ஆனா ஏனா சூடு சொன்ன உன் கறியில ரத்தம் இருந்தா ஏன்டா ஒரு நாளா ரெண்டு நாளா ஒரு வருஷமா 2 வருஷமா 9 வருஷமா மக்கி பிக்கிற மண்ணா போன நீ நாசமா போவ குடிச்சாரா போவ குடி குடிச்சாரா போவ. போடாங்க. ஒரு ஆம்படையான் வந்துக்கிறான் பாருங்கடி. வாழைப்புள்ளியே இல்லையா வக்கத்தை நாய் விட்ட வாழை பூச்சி.
அப்படியே சூட்கேஸ்.
ஆமா எனக்கு போகல வருதான் புலி வரணுப்பட்டு
கொஞ்சம் அட்ஜஸ்ட் தான் பண்ணு.
கறியில ரத்தம் இருந்தா நீ மரியாதையா இருப்ப.
உன்னை விட்டா போடுவேன். உட்காந்து
நில்லு நில்லு எந்த
அந்த நீமதி அமல வார்த்தைகள் பேசுறாய்.
என்னை நீமதி அமலே வாதுகள் பேசுறாய். ஒரு நிஜ வார்த்தை பேசி என் முன்னே வா முன்னே வா. நாசமா போனவனே, குட்டி சவரா போனவனே, என் நெஞ்சு வெடிக்குதா, என் வயிறு எரியுதுடா.
உட்காந்து பேசுவான்.
நீ அடிச்சுக்காத, அவர்கிட்ட கூட அவரு தான்
டேய், ஒரு நாளா 9 வருஷமா
உக்காந்து
ஏன் ஆடுறாவா?
உன் ஆசை பொண்டாட்டி திங்கோ, உன் அழுவு பொண்டாட்டி 7 பேரும் தாலி
உக்காந்து பேசணும்.
ஆம்பளை அமுக்கிறதுக்கு தான்.
அறக்கோ, உன்னை கொல்லி வச்சு கொளுத்தோ, உன்னை கொக்கா முள்ளால மூடோ, உன்னை வாரிக்கிட்டு போவோ, பக்கத்துல இவனை வச்சு கொளுத்தோ.
அப்படிலாம் வேணாமா. ஏம்மா 2 ஆகிறமா அப்படித்தான்.
ஏய், உன் பொண்டாட்டி இருக்கிற அழுவுல அந்த வஞ்சியால் சுபத்திரையால் வந்துமே உன்னை சேர்வாள்.
சூரியன் செய்த வஞ்சகத்தால் வாராமல் இருந்தது.
7 சக்காத்தி இருந்தாலும் எத்தாம் தரமா கட்டி அந்த மின்னொலி வீட்டுக்கு போனியா? அவளை என்னன்னு பாத்தியா? எந்த சக்காத்தியாவது ஒரு வார்த்தை கேட்டு பாலுடா, ஏதாவது பண்ணிருப்பாளோடா?
என் மகத்தை கூதி
என்ன பிடிச்சி
அப்பேற்பட்ட அந்த சக்காத்தி அருவ அவ வர்ண கொங்கையை உந்தன் சொன்ன கையில் கொடுத்து அங்க போ, மான ஏன் கட்டுப்படும்.
உட்காந்து பேசுவோம்.
இது நாள் வரைக்கும் இந்த 9 வருஷமா எங்க அப்பா மட்டும் தகுதி என்ன, எங்க தலை என்ன, எங்க பணம் என்ன, எங்க பரம்பரை என்ன, எங்க வழி என்ன, எங்க வம்சம் என்ன?
ஆ சோறு என்ன என்ன
8 நாள் 8மா ஏன் சாதிக்கு பிறந்த நாயை ஏணி வச்சாலும் 8மா? இது வரைக்கும் இன்னைக்கு குந்திக்கிட்டே எத்தனால எங்க அப்பா மட்டும் சொத்து கோடி நாளைக்கு திங்கலாம், படுத்துக்கிட்டே எத்தனால எங்க பரம்பரை எத்தனை நாள் வாழலாம்.
ஏம்மா அவனை இவனு பேசி
புரியுதா
ஏய் வாய் மூடு, மரியாதையா வெளியே போறானா இல்லையான்னு கேளு.
விடாத வேணாம்.
வெளியே போடா மச்சான்.
வந்து
ஒரு சூட்கேஸ் மச்சான்,
என்னடா இது உங்ககிட்ட?
ஒரு சூட்கேஸ் மச்சான், இன்னொரு சூடு சார். எப்படியாவது சமாதானப்படுத்து மச்சான்.
வையே.
வந்த வேலையை முடிவிட்டு மச்சான்.
அம்மா பிளீஸ்மா, 20 ரூபா வாங்கிட்டு அப்புறம்
ஏய் இப்ப அந்த திறப்பு சரியில்லை, வேற திறப்பு எடுத்துட்டு வரணுமா?
நானே
போடா வெளியே, வெளியே போறானா இல்லையான்னு கேள தாள்.
எனக்கெல்லாம் விளக்கம தட்டி வாங்கணும்னு ஆசை தான் இருக்குது.
ஏய் வெளியே போறானா இல்லையான்னு கேள தாள்.
வேணாமா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுமா.
எப்படியாவது உன்னை சேராமல் செல்வது கிடையாது.
நெஞ்சு வெடிக்குதுடா, என் நெஞ்சு வெடிக்குதுடா, அங்க எரியுதுடா,
வெடிக்குதா? ஐயோ
ஒரு நாளா ரெண்டு நாளா ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா 9 வருஷமா மக்கி சிக்கி ஆம்படியா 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 ஆம்படியான்னு ஏக்காச்சு மண்ணா போனவனே, குட்டிசாரா போனவனே, நாசமா போனவனே, குட்டிசாரா போனவனே.
ஏடா போடா. இங்க பாரு, காருக்கு பந்தா கடுத்து ரப்பர் பந்தா மாதிரி போட்டு கம்.
பொறுப்பனோ என்று
இருக்கணும்.
புஜபலம் காட்டி புவையை இழுக்க வந்தார். ஐயா இருப்பனோ என்று என் முன்னே நின்று அந்த ஈசானின் பூஜை கெடுத்தார்.
ஈத்தனை புதைக்கு எடுத்தார்.
தருப்பனோ என்று தயவாக நின்று தையாலை இழுக்க வந்தாய். உன்னை வெறுத்தானே என்று விபரீதமாய் நன்று உன்னை என்ன பண்ண போற தெரியுமா?
என்ன
உன்னை வெளியே தள்ளி கதவை சாத்தினே கோபத்தோடானே நான் வெகுண்டு தாளை கூட்டினேன் கூட்டினேன். வெளியே தள்ளி கதவை சாத்தினேன். யாரு ஒருத்தர் வந்து எங்க அப்பா வந்து ஒரு அம்மா தைரியம் இருந்தா மரியாதையா வெளியே.
குத்தவன. ஐயோ ஐயோ ஐயோ, என்னாச்சு?
டேய், எனக்கு துளியும் சந்தோஷம் இல்லை, துளைந்ததே சளி என் தொல்லை.
ஐயோ
கோதை மின்
மகாராஜா, ஐயோ ஐயோ
மரியாதையா பொண்ணு என் வீட்டுல விட்டு
அமுகடா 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 கொர கொர அமுகடா.
ஐயோ, நத்தம், ஏ நத்தம் நத்தம், ஏச்சி ரத்தம்டா.
இல்ல புறம்போக்கு. ஐயோ தாரு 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 தாரு.
தொர தொர
வைக்கமிக்க தேவடியா மேனி கட்டாலாம், உள்ளூர் தேவடியா ஊற கட்டாலாம்.
போடா போடா.
ஊற மேயுமா உருளைக்காய்ங்க சொன்னா ஐயோமா கரணக்காய்ங்க. எங்கே போற மாரியாத்தா கெட்டிக்காரன் பொண்டாட்டி மேல வந்து யார் யாத்தா அந்த மாதிரி பொண்டாட்டி பார்க்க வந்துக்கிறான். பொண்டாட்டி வீட்டுக்கு அவன் சொத்துக்கு இல்லையே உடுக்க அடிச்சவனே, உங்களுக்கு என்னடா பொண்டாட்டி தப்பு அடிச்சவனா?
ஏமா கவனிருமா கவனிருமா, உங்களுக்கு நடந்த சண்டையில மண்டை உடச்சு போச்சுமா? மண்டை
ஆடி தொட்டுமே என்னை துணிந்துவேன் என்று தோகையால் பிடித்து தள்ள
என்று தோகையால் இடித்து தள்ள
அந்த திட்டடி தூணில் சிரமதை இடித்து அடி தேவியே உதிரம் பழவோ
இடித்து
தேவியே உதிரம் வரவும்
அந்த அட்டிலாவகை படத்தினை என் அடி அருமைய உன் வீடு தேடி
அருமையே உன் வீடு தேடி
அந்த சுற்றிடம் கண்ணன் சாட்சியாயினியும் சுயரூபத்தோடு வருவேனோ.
மானம் கெட்டுவிடும்.
என் வீட்டு
ஏய், ஏய்,
போடு என்ன.
பட்டா ஏன் பேரு போரி.
பட்டை வாங்க இல்லை, முகரைய உடச்சிருவேன்.
ஓடி. முருகா.
ஓ, பொண்டாட்டி பார்க்க வந்துக்கிறான் பாரு. 2 கிலோ ஆரஞ்சு பழமும், 2 கிலோ ஆப்பிள் பழமும், 1 கிலோ பேரிச்ச பழமும், 1 கிலோ பாதாம் பருப்பும், அரை கிலோ பெத்தாம் பருப்பும், அரை கிலோ முந்திரி பருப்பும், ஒரு 100 ரூபாய்க்கு பூவும் பட்டு புடவையும் வாங்கிட்டு வந்துக்கிறான்.
கட்டிக்காரன் சொல்லிட்டான் வரும்போது கொண்டு வந்தேன் கட்டிக்காரன் சொல்லிட்டான்.
அதை எடுத்து கட்டிக்கிட்டு காப்பிக்கு கலக்கி காப்பி கொடுத்துட்டு அந்த பூவை வச்சுக்கிட்டு இவனுக்கு நான் பருப்பும் சோறு நெய்யும் போட போறேன்.
ஏம்மா, அரை கிலோ பொறி வேண்டும் பொறி அம்மா, நான் கொஞ்சம் வச்சுக்கிறேன்.
சும்மா கிடந்த நாய்க்கு சிம்மாதானமா, கூழ் தண்ணி குடிச்சவனுக்கு கூத்தியாத்தானமா?
முருகா.